மொத்தம் முப்பது தொகுதிகள். இந்த முப்பது தொகுதியில ஓரணியில் தமிழ்நாடு என்ற கழகத்திற்கான உறுப்பினர் சேர்க்கையில முதல் பத்து தொகுதியில கிழக்கு மாவட்டத்துடைய ஆறு தொகுதிகளும் வந்திருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே முதல் இடத்துல கொளத்தூர் தொகுதி இருக்கு. தமிழ்நாடு இல்ல, சென்னை ஜோன், மன்னிக்கணும். முப்பது தொகுதியில முதல் இடத்துல கொளத்தூர் இருக்கு. ரெண்டாவது இடத்துல துறைமுகம் இருக்கு. துறைமுகம் முதல் இடத்துக்கு முயற்சி செய்யணும். மூணாவது இடத்துல திருவிக நகர் இருக்கு. நாலாவது இடத்துல எழும்பூர் இருக்கு. ஆறாவது இடத்துல வில்லிவாக்கம் இருக்கு. எட்டாவது இடத்துல அம்பத்தூர் இருக்கு. என்னோட சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதி ஒன்பதாவது இடத்துல இருக்கு. நானும் முயற்சி செய்யறேன் முன்னாடி வரத்துக்கு. நம்மளுக்குள்ள இந்த போட்டி இருக்கணும். ஒவ்வொரு தொகுதிக்குள்ளேயும் ஒரு போட்டி இருக்கணும். இன்னும் முப்பது நாள் இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் வரான்னு பார்ப்போம். நிச்சயம் நான் சேகர் பாபு அவர்கள் விடமாட்டார்கள். இது ஏதோ நம்ம மிஸ்டு கால் கொடுத்து சேர்க்கல. நாம மிஸ்டு கால் சேர்த்து கட்சியில ஆள் சேர்க்கிற கட்சிக்கு நம்ம கட்சி கிடையாது. நாம சொந்த காலை நம்புற கட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா நம்ம வெறும் தேர்தலுக்காகவோ எண்ணிக்கைக்காகவோ உறுப்பினர்களை சேர்க்கல, வாக்காளர்களாக உறுப்பினரை சேர்க்கல. தமிழ்நாட்டுடைய மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற கழகத்தின் கீழ் கழகத்துக்கு குடும்பங்களை, தமிழக குடும்பங்களை நாம சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது இது புரியாம திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லா இடத்துலையும் போய் பேசிட்டு இருக்கிறாரு. பார்த்திருப்பீங்க, ஒரு பஸ்ல சுத்திட்டு இருக்கிறாரு. அதுல சொல்றாரு, திமுக தேர்தல் வந்தோடனே எல்லாரோட தமிழ்நாட்டு மக்களுடைய வீட்டு கதவெல்லாம் போய் தட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. நான் ஏற்கனவே அதற்கு பதில் சொன்னேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நாங்க ஒன்றும் உங்களை மாதிரி அமித்ஷா வீட்டு கதவையோ கமலாலயம் வீட்டு கதவையோ திருட்டுத்தனமா போய் தட்டல. எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களோட உரிமையோட போய் ஒவ்வொரு உறுப்பினர்களையும் ஒவ்வொரு வாக்காளர்களையும் தைரியமா போய் சந்திச்சுட்டு இருக்கிறோம். உங்களால சந்திக்க முடியுமா? எனவே திமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி என்பது வெறும் தேர்தல் கூட்டணி அல்ல, அது கொள்கை கூட்டணி என்பதை நீங்கள் உணர வேண்டும்.